ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த மாதம் அதாவது புதன்கிழமை வந்து வந்து தை அமாவாசை வருது. ஜனவரி இருபத்தெட்டாந்தேதி வருது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன விசேஷம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை வந்து தை அமாவாசை வருது. எல்லா அமாவாசையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் வரும். இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வருது அப்படின்னா நாளைக்கு ராத்திரி ஏழு ராத்திரி வந்து எட்டு மணிலேருந்து மறுநாள் வந்து ராத்திரி ஏழு மணி வருது. அதாவது ஃபுல்லாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை தான் வந்து ஃபுல்லாக அமாவாசை. நாளைக்கு ராத்திரியே வந்து அமாவாசை வந்துடுது. எப்போவுமே ஒரே நாளில் வரும். அமாவாசையிலே செ மூணு ரெண்டு அமாவாசை வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, முன்னோர்களுக்கு நம்ம செய்யாத அமாவாசைக்கு கூட இந்த ரெண்டு அமாவாசை கண்டிப்பாக வந்து செய்வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அமாவாசையிலே வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுல ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. என்ன செய்யலாம், நல்லா தானம் கொடுக்கலாம். யாருக்கு தானம் கொடுக்கலாம் அப்படின்னா சாப்பாடே வந்து சாப்பிட முடியாதவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. சாலையோரத்தில் பிளாட்ஃபார்மத்தில் நிறைய பேர் வந்து உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல சாப்பாடு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கனவாக தான் இருக்கும். சாதத்துக்கு நல்ல சாப்பாடு, அவங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமோ நீங்கள் வந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஒரு பொட்டலத்தை ஒரு தயிர் சாதம் ஒரு பெரிய பாத்திரத்தில் பண்ணி அதில் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டிலேயே ஒரு பத்து பொட்டலம் போட்டு கொண்டு கொடுத்துக்கலாம். இல்லை ஒரு எலுமிச்சம்பழம் சாதம் பத்து கொண்டு கொடுத்துக்கலாம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எதுவும் சேர்க்காம போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சாதமோ ஏதாவது வந்து வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது வந்து கொடுங்க. கொடுக்கறது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுக்கறதுனால தான் அந்த தை அமாவாசை வந்து நிறைய பேரும் நம்ம குடும்பத்தில் வந்து நிறைய எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து விலகி போயிடும். அதனால் தை அமாவாசைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரி அந்த தோஷம் வந்து ஃபுல்லாகவே கழிஞ்சு போயிடும். அதாவது நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கல்யாணமே ஆகாது. அதுக்கப்புறம் வீட்டில் எந்த நேரம் சண்டை சச்சரவாக இருக்கும். அப்புறம் குழந்த பிறக்காது. இப்படின்னு நிறைய ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து கோபமாக இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்காது. நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில முன்னோர்கள் வந்து கோபமாக இருப்பாங்க. சில முன்னோர்கள் வந்து எதுவுமே செய்யலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சாபம் கூட விடுவாங்களாம். அப்படிலாம் இருக்கக்காண்டி தான் நம்ம குடும்பங்களில் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. குடும்பத்தில் இப்போ பாரு சண்டை சச்சரவாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு, இப்போ வாட்டு வீட்டில் வந்து எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பணமே நிற்கிறதில்ல, வீட்டில் நிம்மதியே இல்லை, சந்தோஷமாக இல்லை, நீங்கள் எதுவுமே வேண்டாம். அமாவாசை வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து பேர் இல்லை பத்து பேருக்கு எனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரத்தை தயிர் சாதம் கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு தயிரை வாங்கி தயிர் சாதம் கூட பண்ணி ரெண்டு பேர் கொடுங்க.
உங்களால் முடிஞ்சால் இல்லை அதையும் என்னால் கொடுக்க முடியாது, ஒத்தே ஒருத்தருக்கு தான் என்னோட கொடுக்க முடியுமோ அதையும் நீங்கள் கொடுக்கலாம். யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்சால் வந்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். இங்கே மட்டும் இல்லாமல் நம்ம வாரிசுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம பாவத்தை வந்து நம்ம சேர்க்கவே கூடாது. வீடு வாங்கணும், அவனுக்கு கார் வாங்கி சேர்க்கணும், என் பிள்ளைக்கு சொத்து சேர்க்கணும், நகை சேர்க்கணும், அது சேர்க்கணும், இது சேர்க்கணும், காலத்துக்கு நல்லா இருக்கணும், படிப்பு சேர்க்கணும். அதெல்லாம் இருந்தால் காலத்துக்கு நோய் நொடி இல்லாமல் நம்ம குழந்தைங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். நீங்கள் சேர்க்குற வீடு, காரு, உங்களை அது இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்க்கை ஃபுல்லாக அவள் வந்து நூறு வயசு வரைக்கும் சந்தோஷமாக முதல்ல அந்த ஆயுசு வேணும். எல்லாத்துக்குமே ஆயுசு வேணும். நோய் நொடி இல்லாமல் ஆயுசு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் நினச்சா தான் முடியும். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களை வந்து கும்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களை கண்டிப்பாக மனசார கும்பிட்டு, எந்த ஒரு தெய்வமே இந்த ஒரு எல்லாருமே செய்கிற ஒரு பெரிய தப்பு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குலதெய்வத்தை வந்து யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வத்தை எந்த ஒரு கடவுளும் நீங்கள் கும்பிட்டுக்க அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஃபஸ்ட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி டெய்லியும் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கங்க. கடவுளே நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா ஃபஸ்ட்டு ஓடி வர்றது குலதெய்வம் தான். ஏன்னா அவங்களோட பரம்பரையில் வந்தவங்க தான் குலதெய்வம் அப்படின்னா அவங்க பரம்பரையில் வந்தவங்க தான் நம்ம. அதனால் எந்த ஒரு ஆபத்து அப்படின்னாலும் இந்த குலதெய்வத்தை தெரியும் ஓடி வந்து அதை தடுக்கிறது வந்து குலதெய்வம் தான். அதனால் முதல்ல வந்து குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கங்க, மறந்துடாதீங்க. முடிஞ்சால் அடிக்கடி வருஷத்துக்கு ஒரு தடவையோ ஆறு மாதம் எப்பவும் வந்து குலதெய்வம் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். என்றைக்கு அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா நம்ம குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தை வந்து நிறைய பேர் வந்து கும்பிடவே இல்லை, அதை பெருமையாக வந்து சொல்லிக்கிறாங்க. குலதெய்வத்தெலாம் நான் கும்பிடுறதில்ல, வேறு நிறைய தெய்வங்கள் புதுசு புதுசாக இருக்குது, அந்த தெய்வங்கள்லாம் கும்பிட்றேன். அந்த கு புதுசு புதுசாக குடும்பங்கள் இந்த தெய்வத்தினால உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்காது. நம்ம பரம்பரையில் அவங்க பரம்பரையில் வந்த குலதெய்வம் பரம்பரை குலதெய்வம் அப்படின்னா அவங்க பரம்பரையில் வந்த நமக்கு வந்து நன்மை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை கும்பிடுங்க. அமாவாசைக்கு அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச தானம் கொடுங்க. இப்போ உங்கள் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு எந்த ஒரு பாவத்தையும் சேர்த்து வைக்காமல் குடும்பங்களை சேர்ந்து சந்ததியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நல்லபடியாக வந்து அமாவாசையை வந்து பண்ணுங்க. காகங்களுக்கு வந்து டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள்லையாவது வந்து பார்த்திங்கன்னா அரிசி அதெல்லாம் போடுங்க. நன்மை செஞ்சுக்க, நம்ம நன்மை செஞ்சால் நமக்கு வந்து கண்டிப்பாக நன்மை வந்து கிடைக்கும்.